Welcome to 5 Minute Videos. இந்த உலகத்தில் இருக்க குறிப்பிட்ட சில இடங்கள் ரொம்பவே பாதுகாக்கப்பட்ட இடங்களாக இருக்கு. அந்த இடங்கள் அப்படி பாதுகாக்கப்படுவதற்கான காரணம் அந்த பகுதியில் ஏதாவது முக்கியமான மிலிட்டரி பேஸ் இருக்கலாம், இல்ல பதட்டம் நிறைந்த இரு நாடுகளோட எல்லை பகுதியாக இருக்கலாம், இல்ல ஏதாவது பழங்குடியின மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளா எந்த ஒரு வெளி தொந்தரவும் இல்லாம வாழ்ந்து வரக்கூடிய ஒரு தீவு பகுதியா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவோட அந்தமான் நிக்கோபார் பகுதியை ஒட்டி இருக்க நார்த் சென்டினல் ஐலாண்டியை எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான இடங்கள் வெளி உலகத்துக்கு தெரியாமையெல்லாம் இருக்காது. பட் அந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ள முன் அனுமதி இல்லாம யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்துல போக முடியாதபடிக்கு தடையும் பலமான பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கும். அப்படி இந்த உலகத்துல இருக்க சில இடங்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். Pine Gap, Australia. australia வோட ஆலிஸ் ஸ்பிரிங்ஸ்ன்ற டவுன்ல இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க ஒரு பெரிய மிலிட்டரி பேஸ் தான் இந்த ஜாயிண்ட் டிஃபென்ஸ் ஃபெசிலிட்டி பைன் கேப்ன்ற ஒரு மிலிட்டரி பேஸ். ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டும் யூஎஸ் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் இந்த ஒரு பேஸை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது australia வில் மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாவும் பார்க்கப்படுது. அப்படி இந்த பேஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, யூஎஸ் அண்ட் australia நாடுகளை சேர்ந்த நெட்வொர்க் ஆஃப் ஸ்பை சேட்டலைட்ஸை இந்த ஒரு பேஸ்ல இருந்து தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதுவும் குறிப்பா ஈச்சலான்னு சொல்லக்கூடிய ரொம்பவே அட்வான்ஸ்டான சர்வைலன்ஸ் சேட்டலைட்ஸை இங்க இருந்து தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பதா அபிஷியலாவே தகவல்கள் வெளியாகியிருக்கு. அண்ட் இந்த பேஸ்ல மட்டுமே கிட்டத்தட்ட 800 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பேஸ் இந்த இடத்துல அமைக்கப்பட்டதற்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு பார்க்கும்போது, இந்த பைன் கேப் ஃபெசிலிட்டின்றது ஆல்மோஸ்ட் australia வோட நடுப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து எந்த திசையில போனாலும் பல நூறு கிலோமீட்டர்கள் தேவைப்படும் கடல் பகுதியை எட்டுவதற்கு. இதனாலேயே இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான இடமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய பிற நாடுகளை சேர்ந்த ஸ்பை ஷிப்ஸ்னால இந்த பேஸ்ல நடக்கக்கூடிய ஆபரேஷன்ஸை பத்தி எந்த ஒரு டேட்டாவையும் கலெக்ட் பண்ணவே முடியாது. இதனாலேயே இந்த இடம்ன்றது ஒரு முக்கியமான இடமா பார்க்கப்படுது. அண்ட் எங்க இருந்து தான் யூஎஸ், australia அண்ட் மற்ற சில வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஸ்பை சேட்டலைட்ஸ்ல 1/3 ஆஃப் சேட்டலைட்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்படிப்பட்ட காரணங்களால தான் இந்த ஒரு ஃபெசிலிட்டிக்கு பக்கத்துல யாரையுமே அனுமதிப்பது கிடையாது. சர்ட்சே ஐலாண்ட் வடக்கு அட்லாண்டிக் கடல் பகுதியில் 1963ஆம் ஆண்டு வாக்கில் ஒரு பெரிய எரிமலை வெடிப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கு. இதனால திடீர்னு அந்த பகுதியில் ஒரு தீவு உருவாக ஆரம்பிச்சது. ஆக்சுவலா இந்த மாதிரி உலகம் முழுக்கவே நடக்கும் தான். பட் ஒரு டைமுக்கு மேல அப்படி உருவாகிற தீவு கடலுக்குள்ள மூழ்கி போக அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி இல்லாம இந்த தீவு தொடர்ச்சியா பெருசாக ஆரம்பிச்சது. அண்ட் 1965 டைம்ல எல்லாம் இது ஒரு பெர்மனண்டான ஐலண்ட் மாதிரியே உருவாகி இருந்தது. ஆக்சுவலா இது ரொம்ப யங்கான ஒரு ஐலாண்டும் கூட.
இது உருவாகி 60 வருஷத்துக்கு மேல ஆச்சுதான். பட் ஸ்டில் ஜியாகிரபிக்கலி பார்க்கும்போது இது ஒரு குழந்தை மாதிரின்னு வச்சுக்கலாம். அண்ட் இது பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருந்திருக்கு. அதுவும் குறிப்பா இந்த உலகத்துல முதன் முதல்ல ஒரு நிலப்பகுதி எப்படி உருவாகியிருக்கும்னு சொல்லி ஆராய்ச்சி செய்யறதுக்கு இந்த ஒரு இடம் ஒரு ஆப்டான இடமா கருதுனாங்க ஆராய்ச்சியாளர்கள். இதனாலேயே இந்த பகுதி வெளியாட்கள் யாருக்குமே அனுமதி இல்லாத ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டுச்சு. இப்ப வரைக்கும் அதே நிலைமை தான் நீடிச்சிட்டு இருக்கு. இங்க குறிப்பிட்ட சில ரிசர்ச்சுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கப்பட்டு வருது. அண்ட் இந்த தீவு யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. கொரியன் டிஎம்சி. இந்த உலகத்துல மிகவும் பாதுகாக்கப்பட்ட எல்லை பகுதிகளில் இந்த கொரியன் டிமிலிட்டரைஸ் ஜோன் ஒரு முக்கியமான இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். 1953ஆம் ஆண்டு முடிவடைஞ்ச கொரியன் போருக்கு அப்புறமா இரண்டு நாடுகளும் சம்மதிச்சு இந்த டிமிலிட்டரைஸ் ஜோனை உருவாக்குனாங்க. சுமார் 155 மைல் நீளத்தோட 2.5 மைல் அகலத்தோட உருவாக்கப்பட்டிருக்க இந்த டிமிலிட்டரைஸ் ஜோன் இரண்டு நாடுகளோட எல்லை பகுதியில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகவே உருவாக்கப்பட்டுச்சு. என்னதான் இந்த டிமிலிட்டரைஸ் ஜோன்ல ரெண்டு நாடுகளும் நேரடியாக சண்டை போட்டுக்கலனாலும் ரெண்டு பக்கத்துல இருந்தும் மறைமுகமான போருன்றது நடந்துகிட்டே தான் இருக்கு ஆல்மோஸ்ட் இப்போ வரைக்குமே. இந்த பகுதியில் ஆர்மி சோல்ஜர்ஸ்னு மட்டும் இல்லாம சிவிலியன்ஸும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பா நார்த் கொரியாவிலிருந்து சவுத் கொரியாவுக்கு வர்றதுக்கு நிறைய பேர் கடந்த காலங்களில் முயற்சி பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போவுமே அங்க பல நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி வர்றவங்களுக்கு வெகு சில ரூட்ஸ் தான் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு இந்த டிமிலிட்டரைஸ் ஜோனை கிராஸ் பண்ணி வர்றது. ஒருவேளை அவங்க இந்த டிமிலிட்டரைஸ் ஜோனை கிராஸ் பண்ணி சவுத் கொரியாவுக்குள்ள வந்துட்டா அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒருவேளை நார்த் korea சைட்ல மாட்டிக்கிட்டா அவங்க நிலைமை ரொம்பவே மோசமானதாகிடும். அந்த மாதிரி தப்பிச்சு வர முயற்சி செஞ்சவங்களை சுட்டுக் கொல்ற நிகழ்வுகள் எல்லாம் அங்க பல முறை நடந்திருப்பதா சொல்றாங்க. 1950ல இருந்து 53ஆம் ஆண்டு வரைக்கும் நடந்த கொரியன் வார்ன்றது ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ரொம்பவே மோசமான விதத்துல நடந்தது. சவுத் கொரியன் இன்வேஷனை தவிர்ப்பதற்காக நார்த் korea என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களோட எல்லையில ஆயிரக்கணக்கான கன்னி வெடிகளை புதைச்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயம் சவுத் கொரியன் ஆர்மிக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருந்தது. அண்ட் 1953ல இந்த போர் முடிவடைஞ்சு ரெண்டு நாடுகளும் போட்ட ஒப்பந்தத்தின்படி இந்த டிமிலிட்டரி ஜோன் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த டிமிலிட்டரி ஜோன் உருவாக்கப்பட்ட பிறகும் கொரியன் வார் சமயத்துல புதைத்து வைக்கப்பட்ட அந்த கன்னி வெடிகள் அகற்றப்படவே இல்லை. இன்னமுமே அது அங்க ஆக்டிவா தான் இருக்கு. 2018க்கு பிறகுதான் இந்த இரு நாடுகளுக்குள்ள இருந்த டென்ஷன்றது கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சது. அப்போ இருந்துதான் கொரியன் வார் சமயத்துல புதைத்து வைக்கப்பட்ட அந்த கன்னி வெடிகளை அகற்றக்கூடிய பணிகள் ஆரம்பமாயிருக்கு. அன்னு ஒரு தகவலா என்ன சொல்றாங்கன்னா, அங்க புதைத்து வைக்கப்பட்டிருக்க கன்னி வெடிகளை முழுசுமா அகற்றி முடிக்கவே இன்னும் பல வருடங்கள் ஆகும்னு சொல்றாங்க. இந்த டிமிலிட்டரி ஜோனை பாதுகாக்கவே இரண்டு நாடுகளும், அது சவுத் கொரியாவா இருந்தாலும் சரி நார்த் கொரியாவா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய அளவிலான பொருட்செலவை இதுக்காகவே செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த டென்ஷன் எல்லாம் குறைஞ்சா இரண்டு நாடுகளுமே இதுக்கு செலவு பண்றது கண்டிப்பா குறையும் தான். ஆனா அது எப்போ நடக்கும்னு தான் தெரியல.
Morgan Island. america வோட சவுத் கரோலினா பகுதியில் இருக்க ஒரு தனிமையான தீவு தான் இந்த மார்கன் ஐலாண்ட். இந்த தீவுக்கு மங்கி ஐலாண்டுன்ற இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த ஐலாண்டுக்கு இப்படி ஒரு பெயர் எதுக்கு வந்துச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய அதிக அளவிலான குரங்குகளின் காரணமாக தான். ஜாகிரபிக்கலி பார்க்கும்போது யூஎஸ்க்குன்னு ஒரு நேட்டிவான மங்கி ஸ்பீசிஸ் எதுவுமே கிடையாது. அஃப்கோர்ஸ் லாட்டின் america வில் நிறையவே மங்கி ஸ்பீசிஸ் இருக்குதான், ஆனால் யூஎஸ்க்குன்னு ஒரு நேட்டிவான மங்கி ஸ்பீசிஸ் கிடையவே கிடையாது. அப்போ மார்கன் ஐலாண்டில் மட்டும் எப்படி இத்தனை குரங்குகள் இருக்குன்னு கேட்டா, அந்த ஐலாண்ட்லன்னு மட்டும் இல்லை, அங்க இப்போ இருக்க குரங்குகள் எல்லாமே, அது ஜூலி ஆகட்டும் இல்ல வைல்டலே ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய குரங்குகள் எல்லாமே வெளியே இருந்து கொண்டு செல்லப்பட்டவை தான். இப்படிதான் மார்கன் ஐலாண்டுக்குள்ளேயும் குரங்குகள் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா இந்த ஐலாண்டுக்கு குரங்குகள் கொண்டு வரப்பட்டதற்கும் யூஎஸோட மற்ற பகுதிகளில் கொண்டு வரப்பட்டதற்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. ஏன்னா மற்ற பகுதிகளில் எல்லாம் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காகவே ஆசியா உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இருந்து குரங்குகளை கொண்டு போனாங்க. ஆனா இந்த மார்கன் ஐலாண்டுக்கு கொண்டு வந்ததற்கான முக்கியமான காரணமே அதை வச்சு ஆராய்ச்சி செய்வதற்காக தான். 1970கள் வரைக்கும் பப்ளிக்கோட ஆக்சஸ்ல இருந்த இந்த ஐலாண்டை மொத்தமாவே தனிமைப்படுத்தி அங்க இந்த குரங்குகளை கொண்டு வந்து விட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. எக்ஸாக்ட்லி அங்க என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா 2000ங்களோட ஆரம்பத்துல இந்த விஷயம் அந்த பகுதியில ஒரு பெரிய ப்ராப்ளமா கிரியேட் ஆக ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து இந்த ஐலாண்டை யூஎஸ் கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி அங்க போய் என்னதான் நடக்குதுன்னு பார்த்திருக்காங்க. அப்போ அங்க கொண்டு வரப்பட்டிருந்த குரங்குகள் அதிக அளவுல இனப்பெருக்கம் செஞ்சிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பல்வேறு நோய் தொற்றுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதன் காரணமா அந்த ஐலாண்டை மொத்தமாவே சீல் ஆஃப் பண்ணி மனிதர்கள் அங்க போகவே கூடாதுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனையும் யூஎஸ் கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இவை தான் இந்த உலகத்துல ரொம்பவே பாதுகாக்கப்பட்டவையா பார்க்கப்படுற சில இடங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.